தவெக தலைவரும் நடிகருமான விஜயோடைய அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக தேர்தல் ஆணையம் புது சின்னம் கோருபவர்கள் கோரலாம், மனு கொடுக்கலாம், என்னென்ன பொது சின்னம் வேணும் உங்களுக்கு கேளுங்க, நாங்கள் தரோம்னு. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கான சின்னம் எதுவாக இருக்கும், என்ன இவங்க கேட்டிருக்காங்க. ரொம்ப காலமாக வந்து அது இதுன்னு போயிட்டுருக்கு. நிர்மல்குமார் கட்சியில் சேர்ந்த நிர்மல்குமார் போய் ஒரு மனுவை வந்து தமிழக தேர்தல் ஆணைய தலைவரிடம் ஆணையரிடம் வந்து கொடுத்துட்டாரு. அதில் ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருக்காங்க அப்படின்னு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொப்பி, அப்புறம் விசில், கிரிக்கெட் பேட்டு, அப்புறம் வெற்றி கோப்பை, இது மாதிரி ஒரு லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் அதிகம் அவங்க எதிர்பார்க்கறது விசில், ஆட்டோ, அப்புறம் வந்து கிரிக்கெட் பேட்டு, இதுதான். ஆனால் பொதுவான சின்னம் கேட்டிருக்காங்க. இது இந்தியாவில் மற்ற கட்சிகளில் இல்லைன்னா அதை வந்து ஒதுக்குவாங்க தேர்தல் ஆணையம். அது என்ன கிடைக்க போகுதுன்ட்டு டிசம்பர் மாதம் தெரிய வரும். இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த எஸ்ஐஆர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எஸ்ஐஆர், இந்தியா முழுக்க எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விவகாரம் பெரும் பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இந்த எஸ்ஐஆர் பணிகள் வந்து தொடங்கியாச்சு. அது சார்ந்து வந்து கட்சிகள், குறிப்பாக திமுகவும் அதிமுகவும் தங்களுடைய தொண்டர்களை, தங்களுடைய கட்சி நிர்வாகிகளை இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு, அவங்க எப்படி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, எப்படி என்ன ஆவணங்களை கொடுக்கறது, ஏன்னா ஒவ்வொரு ஓட்டும் ஒவ்வொரு வாக்கும் பொன்னான வாக்குன்னாங்கல்ல, அந்த பொன்னான வாக்கு எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு வர்றதுக்கே அவன் அவன் தயங்குறான், வந்து இழுத்துக்குன்னு வர வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொருத்தராக போய் வாங்க வாங்கன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் வந்து 100% வாக்கு தான் எங்கள் லட்சியம்னு விளம்பரமும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து வரணுமா, நம்ம நிற்கணுமா, ஓட்டு போடணுமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்குது. உண்மையிலே இது ஜனநாயக கடமை. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபார்ம் கொடுங்க, அதை ஃபில் பண்ணுங்க, இந்த ஆவணங்களை கொடுங்க, எங்கள் பேரை சரி பாருங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு அதை பண்ணுவாங்கன்னு தெரியல. அதனால தான் பெரிய கட்சிகள் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு இறங்கிட்டாங்க. இதில் குறிப்பாக சில காலமாக இந்த எஸ்ஐஆர்னால் அதிக பாதிப்புக்குள்ளாக போவது தவெக தான், விஜய் கட்சி தான் அப்படிங்கிறோம். ஏன்னா இந்த முதல் வாக்காளர்கள், அப்புறமா வந்து இந்த இளைஞர்கள், பெண்களுடைய வாக்கு, இதெல்லாம் வந்து தவெகவுக்கு கணிசமான அளவில் கிடைக்கும் அப்படின்ற பொழுது இவங்க ஏன் எஸ்ஐஆர் மேலே இன்னும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் இருக்கிறாங்க, இதில் ஏன் கணத்தில் போட்ட கல்லு மாதிரி இருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் இருந்தது. விஜய் ஒவ்வொரு தொகுதிக்கும் 16 பேர் கொண்ட ஒரு குழுவை ரெடி செய்து உருவாக்கி அவங்க இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான மக்களுக்கான விழிப்புணர்வு எப்படி ஃபார்ம் பண்ணணும், உதவி பண்ணுங்க நீங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். வந்து எல்லா கட்சியும் பண்ணும்போது செஞ்சு தான் ஆகும். விஜய் கட்சிக்காரங்க வந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க, அவங்க தான் இது பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க, இப்படி இது எல்லாம் வாக்கா மாறும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து. அதே சமயத்தில் இந்த எஸ்ஐஆர் தேவையா இல்லையா அப்படின்ற விவாதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது வேற வழியே கிடையாதுப்பா, இது நீங்கள் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இன்னொரு பக்கம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், விஜய் தன் கட்சி நிர்வாகிகளுக்கு விட்ட கட்டளை இல்லை ரகசிய உத்தரவுன்னு கூட சொல்ல, ரகசிய உத்தரவுன்னு கிடையாது, கட்டளை என்னென்னா, வருகிற jana nayagan படத்தை வந்து எந்த விதத்துலையும் அதை வந்து நீங்கள் கட்சியில் கலக்கக்கூடாது. எந்த விதத்துலையும் கட்சி, அது திரைப்படம் திரைப்படமாக இருக்கணும், தவெக கட்சி கட்சியாக இருக்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா jana nayagan போஸ்டர் எடுத்து வந்து நீங்கள் வந்து பரப்புரைக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் அதில் வர டயலாக் எடுத்து நீங்கள் வந்து போடுறது, குறிப்பாக எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் அது ஒரு திரைப்படமாக இருக்கணும், நீங்கள் கட்சியை பார்க்கணும். இது ரொம்ப ஸ்ட்ரிக்டான உத்தரவு. அதே போல் jana nayagan படத்திற்கும் அந்த படம் சார்ந்த குழுவினர்களுக்கும் நீங்கள் போனீங்களா ப்ரொமோஷனுக்கு, படம் பற்றி தான் பேசணும். யாரும் அந்த டெக்னீஷியன் டைரக்டர் அது நடிச்சு விடுங்களாம், அந்த படத்தினுடைய கண்டென்ட் பற்றி தான் பேசணும். படம் என்ன மாதிரியான விஷயத்தை சொல்ல போது அதான் சொல்லணும். தேவையில்லாமல் டிவிகேவையும் என்னை புகழ்பாடுவதையும் தயவுசெய்து கூடாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் தேமுதிகனுடைய பிரேமலதா அவர்கள் கடுமையான ஒரு பிரச்சாரத்தெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. தேமுதிக யாருடன் கூட்டணி அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த பொதுக்குழு நடக்கப் போகிறது, செயற்குழு நடக்கப்போகிறது. அந்த செயற்குழு பொதுக்குழுக்கெல்லாம் பிறகு முடிவு செய்யப்படுன்ட்டாங்க. ஆனால் காரசாரமான ஒரு பரப்புரையில் மீட்டிங்கில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து கரூர் சம்பவத்திற்கு விஜயும் காரணம், அங்கு இருக்கிற செந்தில் பாலாஜியும் காரணம், ரெண்டு பேரும் தான் காரணம். அதில் அதிகமாக அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா அப்படின்ற ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேரிங்காகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது தேமுதிக வந்து தவெகவுக்கு ஆதரவு மாதிரியே இருக்குது. வந்து போகிற பக்கம் முதல்ல ஆரம்பத்தில் விஜயும் காரணம்னு சும்மா சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து செந்தில் பாலாஜியை வந்து எதிர்த்தே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் விஜய் தான் பேச ஆரம்பிச்சு, ஏன்னா விஜய் வந்தார், அவர் என்ன வந்துட்டு அவர் என்ன ஒரு நீண்ட நிறைய உரையாற்ற போகிறாரு, 2 மணி நேரம் 3 மணி நேரம் நின்று பேச போகிறாரு. வராரு, நிற்கிறாரு, ஒரு 5 நிமிஷம் பேச போகிறாரு, பேசிட்டு தான் போட்டோமே, உங்களுக்கு ஏன் அது இதுவாகுது, அதுக்குள்ளே ஏன் நீங்கள் காண்டா வரீங்க? யார் பிரேமலதா தான் சொல்கிறாங்க வந்து அவர் தான் ஆரம்பித்தார் வந்து கரூரில் பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபான்னு, அதன் பிறகு தான் சம்பவமே நடந்தது அப்படின்னு டேரிங்கான எள்ளுக்கா புலந்தா மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கீழே சோசியல் மீடியாலாம் வந்து ரைட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு போயிட்டாங்க, இல்லை தாவேக்காவுடைய அழைப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜயோடைய கொள்கை கோட்பாடு இவங்க ஒத்து வருவாங்களா, விஜய் முதல்வர் வந்து இவங்க ஏற்றுப்பாங்களா, அப்போ விஜய் முதல்வர்னா துணை முதல்வர் விஜய பிரபாகரனா, இப்படி ஒரு பக்கம் இந்த விவாதம் போய்கிட்டு தான் இருக்கும். வந்து இதை தடுக்கவே முடியாது. ஆனால் ஒரு ஆதரவு குரல் அங்கே வந்தாச்சு. இன்னும் கூட்டணி ஃபார்ம் ஆகலை. திரும்ப சொல்கிறது தான் வந்து முதல்வர் வேட்பாளர் எங்கள் தலைவர் தான், யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு நேரடியாக சொல்லணும்னாலும் ரைட் ஓகே வந்தாச்சு, தனி சின்ன கேட்க போகிறாங்க. ஆனால் நாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஜனவரி பிப்ரவரியில் இந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது சாமி.
ஏன்னா விஜயை வந்து இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் அதிமுகவில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், மற்றவர்களாம் விமர்சிக்கிறாங்களே கண்டி எடப்பாடி பழனிசாமி விஜயை எந்த இடத்துல இது வரைக்கும் விமர்சிச்சுட்டு பேசவே இல்லை, விஜயை எங்கேயும் காயப்படுத்தவே இல்லை, விஜயை எங்கேயும் தரைக்குறைவாக பேசவே இல்லை. அப்படின்னா அவர் ஜனவரியோ பிப்ரவரிக்கு பிறகோ ஒரு கூட்டணி அமையும், விஜய் அப்போ ஒரு பச்சை கொடி காட்டுவார், விஜய் கட்சியினர் ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, அப்போ போயிடலாம் அப்படின்னு முடிவோடு அவர் இருக்கார் அப்படின்னு. அதே சமயத்தில் பல பேர் விஜய்க்கு வச்சிருக்கிற ஒரு கோரிக்கை, ஒரு தகவலாக என்னன்னா, ஏங்க உங்களுக்காக தான் கரூர் சம்பவத்துக்கு பிறகு பல பேர் பல குரல் கொடுத்தாலும் அதிகப்படியாக அதுக்கு குரல் கொடுத்தது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அதுவும் சட்டசபையில் போய் அவர் பேசும்போது முதல்வரே என்ன சொன்னார் வந்து, எங்க மாற்று கட்சிக்காக ஏங்க நீங்கள் இப்படி வந்து குரல் கொடுக்குறீங்க, உங்கள் கட்சி சம்மந்தமாக ஏதாவது பேசுங்க அப்படின்னு அவ்வளோ தூரம் வந்து அந்த 41 பேர் என்ன ஆச்சு, உடற்கூறு ஏன் உடனே பண்ணணும், அது எப்படி நடந்தது, ஏது எல்லாத்தையும் கேட்கும் பொழுது அது சம்பந்தமாக சட்டசபையில் பலத்த ஒரு குரலாக ஒலித்தவர் வந்து எடப்பாடி பழனிசாமி. அதற்கு விஜய் ஒரு நன்றி கூட சொல்லலையே, சொல்லியிருக்கணுமே, இதுதானே நாகரிகம், ஏன் அதை சொல்லாமல் அப்படி கடந்து போயிட்டாரு? அவர் தனியாக ஒரு அறிக்கை சொல்லலாம், நன்றி சொல்லனாலும் சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்குழுலையாக சொல்லியிருக்கலாமேன்னு ஒரு ஆதங்கத்தை பல பேர் வெளிப்பட்டதும் இது உண்மையான ஆதங்கம் கூட. அதே போல் டெல்லியில் நடந்த அந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமான விஷயத்துக்கும் விஜய் வந்து ஒரு உருக்கமான ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு அறிக்கையை தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் இது பண்ணியிருக்காரு. இனி இது மாதிரி நடக்கக்கூடாது, இது நடந்தது மிகவும் துரதிருஷ்டவசமானது, இந்தியா மிகப்பெரிய நாடு, இதெல்லாம் வந்து யார் குற்றவாளி அப்படின்றத உடனடியாக கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு அரசியல் தலைவராக இதெல்லாம் தேவை. கண்டிப்பாக அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டார். இதெல்லாம் மீறி விஜய்க்கு எதிரான விளம்பரங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயோடைய கட்சிக்கு எதிரான விளம்பரங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் எப்படின்னா, சோசியல் மீடியாவில், கூகுளில் எங்கெங்கெல்லாம் சோசியல் மீடியா ஆளுமையாக இருக்குதோ அங்கெல்லாம் டேரிங்காக விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்பா எதிராக. ஏற்கனவே இது விஜயகாந்துக்கும் பண்ணியிருக்கிறாங்க வந்து இந்த சோசியல் மீடியாவில் நேரடியாக தேமுதிகவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, இந்த மாதிரி யூடியூப் சேனல்கள் பெரிய அளவில் கிடையாது, எக்ஸ் வலைதளம் கிடையாது, இருந்தது, இந்த அளவுக்கு பெரிய பரபரப்பு கிடையாது. ஆனால் இந்த முறை பண்ணும் பொழுது இது பண்ணுறவங்களுக்கே எதிராக மாறும். காரணம் என்னன்னா, இந்த 2K kids, இந்த ஜென்சி, இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, டிவிகேவுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ். உலகம் முழுக்க 30 லட்சம் பேர் இருக்காங்க வந்து. இவங்கெல்லாம் வந்து விஜய் உருவாக்கலை, அவங்களாம் உருவாகி சோசியல் மீடியாவில் அவங்க பரவி கிடக்குறாங்க. யார் இது மாதிரிலாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக மொத்தத்தையும் திருப்புவாங்க. இவங்க தான் இன்றைக்கி வந்து இந்த சோசியல் மீடியாவை கட்டி ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஒரு பக்கம் இருக்குது. ரைட்டு, சோசியல் மீடியா இதெல்லாம் ரைட்டுங்க. நீங்கள் வந்து விஜய் ஒரு 4-5 கூட்டம் வந்தார். இதுக்கப்புறம் விஜய் மக்களை சந்திப்பாரா? மக்களை சந்திப்பதற்கு அவருக்கு அனுமதி கிடைக்குமா? அது ஒரு பொதுக்கூட்டமாக இருக்குமா? தெருமுனை கூட்டமாக இருக்குமா? இல்லை அது வீடியோவில் ஒவ்வொரு முறையும் பேசி அது வீடியோவை வெளியிடுவாங்களா? இல்லை விஜய் மக்களை சந்திக்காமல் அப்படியே நழுவி போயிடுவாரா? பத்திரிகையாளர் கடைசி வரைக்கும் சந்திக்கவே மாட்டாரா? இந்த மாதிரியான கேள்விகள் அடுக்கடுக்காக இருப்பதற்கான காரணம் என்னன்னா, தேர்தல் வந்துருச்சு, ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. இந்த நேரத்திலையும் இப்பொழுதும் விஜய் ஒரு டேரிங்கான அரசியல், எதிர்ப்பரசியல் இன்னும் சிட்டிக்கப்பட்டு கடந்த பொதுக்குழு கூட ஆதவ அர்ஜுனா பேசுனது கூட நிறைய பேர்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. வந்து என்னங்க வந்து வந்து லாட்டரி சீட்டுக்காரோடைய மறுப்புள்ள இப்படியெல்லாம் பேசுகிறாரு வந்து, அவர் விஜய் ஆட்சிக்கு வரணும், லாட்டரி எப்படியாவது தமிழ்நாட்டில் கொண்டு வரணுன்றதுக்காக அவர் கொந்தளிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்பீச்சை விஜய் பேசணும் அப்படின்னு பலருடைய கருத்தாக இருந்தது. அது காரணம் என்னன்னா, தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. டேரிங்காக எப்போ பேச போகிறாரு? விஜய் பயந்துட்டாரா? இல்லது வந்து மௌன அரசியல் பண்ணுறாரா? இல்லது சாந்த அரசியல் பண்ணுறாரா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏனால் இங்கே உக்கிரமான பேச்சும் மக்கள் முன்னாடி சிட்டிக்கு போட்டு கையை உயர்த்தி குரலை உயர்த்தினால் மட்டும்தான் கைத்தட்டுகள் பெருமளவில் கிடைக்கும், மக்களிடம் போய் சேரும். அப்படியேப்பட்ட ஒரு ஸ்பீச்சை, அப்படியேப்பட்ட அரசியலை விஜய் எப்பொழுது தொடங்கப் போகிறார் என்பதை உங்களைப் போல் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.